எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்னாதிபதி, அதாவது ஒன்றாம் பாவாதிபதி, அவர் வந்து எந்தெந்த பாவத்தில் நின்றிருந்தா, எந்தெந்த வீட்டில் 1 2 3 4 இப்படி வந்து எந்தெந்த வீட்டில் நின்றிருந்தா அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒருவருடைய லக்னாதிபதி, அந்த லக்னம் அதுதான் ஒருத்தருடைய வாழ்க்கையை முதல்ல தீர்மானிக்கக்கூடியது. அந்த லக்ன பாவம் தான் ஒருத்தருடைய அந்த எண்ணம், செயல், சிந்தனை எல்லாத்தையும் சொல்லக்கூடியது அந்த லக்ன பாவம் தான். ஒருத்தர் வரப்ப ஏன் எல்லாரும் அவருக்கு சல்யூட் போடுறாங்க, வந்தோன்னே ஏன் எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க, ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய கூட்டத்துல ஒருத்தருக்கு மட்டும் தனி மரியாதை ஏன் கிடைக்குது அப்படிலாம் பார்க்கறது ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அந்த லக்னாதிபதியும் லக்ன பாவமும் பலமா இருக்கும் பட்சத்தில் அவருக்கு தனி மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த லக்னாதிபதியும் லக்ன பாவமும் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. இது நல்லா இருந்தாலே வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் அவன் சந்திச்சாலும் அவன் மேடேறி வந்துட்டே இருப்பான். அந்த லக்னாதிபதி நல்லா இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்தில் நின்றிருந்தா அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு விரிவான பலனா இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இந்த ஒன்றாம் அதிபதி ஒன்றாம் இடத்திலேயே இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பொதுவாகவே உடல் வந்து வலிமையா வைத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ஒன்றாம் அதிபதி ஒன்றாம் இடத்திலேயே இருக்கக்கூடியவர்கள். நல்லா உடலை ஆரோக்கியமா வச்சுக்கணும், உடல் நல்லா வலிமையா வைத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே இவர்களுக்கு உடல் வலிமை வந்து கிடைச்சிரும். அந்த உடல் வந்து ஆரோக்கியமா அந்த கட்டுமஸ்தான தேகம் வந்து இவர்களுக்கு இயற்கையாகவே கிடைச்சிரும். அதே மாதிரி எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தோன்னே அந்த கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பார்த்தோன்னே அவர்கிட்ட போய் பேசணும்னு சொல்லும், அப்படி அவர் பக்கத்துல போய் உட்காரணும்னு சொல்ல, வந்தோன்னே எந்திரிச்சு நிற்கணும்னு சொல்லும். அந்த மாதிரியான குணம் கொண்ட ஒரு நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே எந்த விதமான சுக செல்வங்களும் தன்னை தேடி வரட்டும், எவனா இருந்தாலும் நம்மளை தேடி வரட்டும், நம்ம ஏன்டா அவனை போய் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தனது சுய முயற்சியின் மூலமாக வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக, எவன் உதவி தெய்வம் நமக்கு தேவையில்லை, வாழ்க்கையில சுய முயற்சி, அதன் மூலியமா சொந்த முயற்சியில வாழ்க்கையில முன்னேறணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். பொதுவாகவே தான் இருக்கக்கூடிய இடத்திலும் சரி, தான் எந்த இடத்துக்கு ஒரு சென்றாலும் சரி, அந்த இடத்துல தனக்கு தனி மரியாதை செல்வாக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். பொதுவாகவே எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்பட மாட்டார்கள். அந்த மன திடம், உடல் திடம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தனக்கு எந்த விதமான மரியாதை கிடைக்கிறதோ அதற்கு ஈக்குவலான மரியாதை தனது மனைவிக்கு கிடைக்கணும். அதே மாதிரி அந்த அப்படி இல்லைன்னா அதற்கு பட்ச டபுள் மடங்கா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக ஃபர்ஸ்ட் நமக்கு எல்லாம் வாழ்க்கையில கிடைச்சிடணும், தனக்கு என்னென்ன வேணுமோ வாழ்க்கையில எல்லா விஷயமும் நமக்கு கிடைச்சணும், அதுக்கப்புறம் மற்றவனுக்கு பாப்பா அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த சுபாவம் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்தும் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம்.
இவர்களுடைய எண்ணம் முழுவதும் குடும்பத்து நபர்கள் மீதே மேலேயே இருக்கும். அப்படியே குடும்பத்தை பத்தி நினைச்சிட்டே இருப்பாங்க. பொண்டாட்டிகளை என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுல அம்மா அப்பா என்ன பண்றாங்க, இந்த மாதிரி குடும்பத்து நபர்களை சார்ந்தே எண்ணங்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனதில் கொண்ட நபர்களாக இருக்கும். நம்ம இருக்கும்போதே நல்ல ஒரு அவங்களுக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடம் ஏற்படுத்தி பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு குடும்பத்துக்கு ஏற்படுத்தி தரணுங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே பொருளாதாரத்தை தேடி ஓடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஓடி ஓடி சம்பாதிக்கணும்டா வாழ்க்கையில் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணம் இவர்கிட்ட இருக்கும். எங்கெல்லாம் சம்பாதிக்க வழி இருந்துச்சு அங்கெல்லாம் தேடி போய் சம்பாதிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணம் கொண்ட நபராக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே சுய முயற்சியின் மூலமாக பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். தன்னோட சுய முயற்சி, ஒரு சிந்தனை யோசனை பண்ணி ஒரு விஷயத்தை அந்த நம்ம மனசுல அந்த எண்ணங்களை எழுப்பி அதன் மூலியமா சில பொருளாதாரம் வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் யோசிக்கும் திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட டார்கெட் கம்மியாயிருச்சுன்னா கூட டக்குன்னு அதை சார்ந்த விஷயங்களை எப்படியெல்லாம் நம்ம ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணால் அதில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த மாச கடைசியில் அந்த டார்கெட் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் யோசிக்கும் திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ரெண்டில் உள்ள நபர்கள். பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஒரு திருப்தியற்ற நிலை இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற வரைக்கும் எப்படியாவது ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிச்சோம்டா, அது சம்பாதிச்சிட்டா போதும்டா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். 1 லட்ச ரூபா இருந்து ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமே ஒன்றும் பிரச்சனையே இல்லைடா, தேவையில்லை நமக்கு அப்படின்னு 10 லட்சம் ஆகும், 20 லட்சம் ஆகும், 20 லட்சம் ஆகும். இந்த மாதிரி ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் எல்லா மனிதனுக்கும் இது இருக்கும். ஆனால் இந்த லக்னாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஒரு திருப்தி இல்லாத நிலை, அது நினைக்கிற அந்த பொருளாதாரம் கைக்கு வந்தாலும் கூட அது கொஞ்சம் திருப்தியற்ற நிலை ஏற்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி எந்த ஒரு இடத்திலும் இவர்கள் நின்று பேசி சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்தாலும் இவங்க வந்து அந்த கட்ஸா நின்னாங்கன்னா அந்த பேச்சு திறமையிலே அவங்க எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த திறமை வந்து இந்த லக்னாதிபதி ரெண்டில் இருக்கக்கூடியவருக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி மூன்றில் உள்ளவர்கள். லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் இவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இவர்கள் வந்து வேலையாட்களை நம்பக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அல்ல தான் முதலாளித்துவத்தில் இருக்கா, இல்லை தனக்கு கீழே எத்தனை பேர் வேலை செய்யறாங்க எப்படிலாம் இருந்தாலும் தனக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்களை நம்பக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு தனியாக ரைட்ஸ் கொடுத்து நம்பிக்கையோடு அவங்ககிட்ட சில பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய நபர்களாக, நம்பிக்கையோட பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி மூன்றில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாக மனதில் சில புதிய முயற்சிகளை செய்து கொண்டே ஒரு மாற்றத்தை செய்யணும், நம்ம இருக்கக்கூடிய நிலையிலிருந்து சில மாற்றங்கள் செய்து புதிய முயற்சிகள் செய்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள் மனதுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். தன்னுடைய மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை அடிக்கடி முயற்சி செய்து கொண்டே இருப்பாங்க. ஒரு 10 நாளைக்கு பேசாமல் இருந்தாங்கன்னா கூட திடீர்னு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அவங்க ஒரு யோசனை வருது, ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அது முயற்சி செஞ்சு பார்த்தரலாம் அப்படின்னு அந்த எண்ணம் முயற்சி செய்யக்கூடிய எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். மனதில் அடிக்கடி எழக்கூடிய எண்ணங்களும் குணங்களையும் மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி மூன்றில் உள்ளவர்கள்.
சாயந்தரம் ஒரு இடத்துக்கு போகலான்னு ஒரு மனசுல ஒரு விஷயம் வந்தாங்க கூட திடீர்னு அதை மாற்றிக்குவாங்க. திடீர்னு கோப குணமா இருந்தாலும் கூட அதை மாற்றி அப்படியே சாந்த குணமா மாறிடுவாங்க. இந்த மாதிரி எண்ணங்களையும் குணங்களையும் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில இந்த லக்னாதிபதி மூன்றில் உள்ளவர்கள். பொதுவாகவே ஒரு இடத்திற்கு கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணிட்டு வர்றதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அப்படியே பயணம், லாங் டிராவல் போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து லக்னாதிபதி மூன்றில் இருப்பவர்கள் செய்துட்டே இருப்பார்கள். மனதில் அடிக்கடி ஒரு குழப்பத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும். மனதில் ஒரு விஷயம் செய்வதற்கு ஒரு குழப்பத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை போய் செய்வதற்கு தயக்கத்தன்மையும் பயத்தன்மையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி மூன்றில் உள்ளவர்கள். பொதுவாகவே தன் மனதில் பட்ட யோசனைகளையும் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் தகுதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். டக்குன்னு சொல்லுவாங்க மற்றவங்கள்ட்ட போய். அவங்க மனசுல ஏதாவது ஒரு 10 பேர் இருக்காங்க, ஒருத்தர் செய்ய முடியாம ஒரு செயல் செய்ய முடியாம செஞ்சுட்டு இருந்தாங்க கூட டக்குன்னு உங்களுக்கு ஒரு யோசனை வந்து, தம்பி இது செஞ்சினா சரியா இருக்கும், நீ இப்படிலாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சில உபதேசங்களை செய்யக்கூடிய தகுதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி மூன்றில் உள்ள நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நான்கில் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே தாயார் மீது அதீத பாசம் பற்றுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எங்க அம்மா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவின் மீது அதிக பற்று கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே தாயாருக்கு வாழ்க்கையில நல்ல என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துடணும், வயசான காலத்துல அவங்க நல்லா பார்த்துக்கணும், இல்லை தாங்க இருக்கும்போதே அவங்க நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி உங்க தாயாரும் சொல்லுவாங்க, சில நேரங்களில் நான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை வந்து நீங்க நல்லா பார்த்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த தாயாருக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி நான்கில் உள்ள நபர்கள். பொதுவாகவே இடம், நிலம், வீடு இது வாங்கி வாழ்க்கையில ஒரு கட்டி செட்டில் ஆயிரணும்டா அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்கள் ஆழ் மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த லக்னாதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படியாவது ஒரு இடத்த வாங்கி வீடை கட்டி உட்காந்துடணும்டா அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாகனம் சார்ந்த விஷயங்களை அதீத ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். புதுசா மார்க்கெட்டுக்கு வண்டி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படியாவது எடுத்துடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி நிறைய வாங்கி போடணும், நம்மளை சுற்றி இடம், தோட்டம், இந்த மாதிரி இடம், நிலம், வீடு அப்படிங்கிறது ப்ராப்பர்ட்டி நிறைய வாங்கி போடணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள் தனக்கு எழக்கூடிய எண்ணங்கள் சார்ந்த கனவுகள், அந்த எதிர்கால கனவுகள் எண்ணங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை கனவு கண்டு கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனதில் சில சுயநல எண்ணங்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஃபர்ஸ்ட் நமக்கு சில விஷயங்களை ஏற்பாடு பண்ணிக்குவோம். என்ன அவங்க மனதில் வரக்கூடிய எண்ணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சில விஷயங்கள் நம்ம ஏற்பாடு பண்ணிக்குவோம், அதுக்கப்புறமே மற்றவனுக்கு அதை செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த சுயநல எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி நான்கில் உள்ள நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே இவர்கள் குலதெய்வ வழிபாட்டில் அதிகமான ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குலதெய்வ விஷயத்துல அதிகமாக ஈடுபாடு செல்வது, குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்து பௌர்ணமி பௌர்ணமி போயிட்டு வருது, குலதெய்வ கோயிலில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா அதை தவறாம கலந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடியவர்கள். குழந்தைகளை உலகமாக நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு தேவையான பொருளாதாரத்தை எப்படியாவது அவங்க லைஃப்ல தேவைப்பட என்னென்ன விஷயம் தேவைப்படுதோ அதெல்லாம் தன்னோட சக்திக்கு மீறி சில விஷயங்களை செஞ்சு அவங்களை செட்டில் பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்கள் மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த லக்னாதிபதி ஒன்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் உள்ள நபர்களாக இருப்பார்கள். அப்படி அது கிடைக்காம இருந்தாலும் கூட எப்படியாவது பூர்வீக சொத்தை அடைந்து விடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தந்தையார் வரி உறவுகளில் அதீத பற்று, அது அவங்க மீது பாசமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த அப்பாவோட சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க, அப்பாவோட கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க, அத்தைங்க, இவங்ககிட்டலாம் ரொம்ப ஒரு பாசத்தோடு பற்றோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதை சொல்லி இறைவனை வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். யாருக்காவது ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லிட்டே இருக்கணும். யாராவது பக்கத்துல இருந்தாங்கன்னா, தம்பி இப்படி செய்யாத, அதை அப்படி செய்யின்னு யாருக்காவது ஆலோசனை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி ஐந்தில் உள்ள நபர்கள் காதல் செய்யக்கூடியவர்களாக, காதல் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த பொழுதுபோக்கு, சினிமா, இந்த மாதிரியான விஷயங்களில், கேளிக்கைகள், இந்த மாதிரியான விஷயங்களில் தனது பொழுதை கழிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கிறது அவங்க ரொம்ப பிடிக்கும், ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி ஐந்தில் இருக்கக்கூடிய மனசுக்குள்ள அந்த எண்ணம் இருக்கும், அது எப்படியா ஜாலியா இருக்கணும், பொழுதுபோக்கணும், ரெண்டு சினிமா பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிற எண்ணமாவது கண்டிப்பா அவர்களுக்கு இருக்கும். இந்த லக்னாதிபதி ஐந்தில் உள்ள நபர்களுக்கு. லக்னாதிபதி ஆறில் உள்ளவர்கள் பொதுவாக இவர்கள் வந்து வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு வருமானம் வரும், அந்த வருமானத்தை பட்ஜெட் போட்டு அதுக்குள்ள அடக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட முடியாது. அந்த வரவுக்கு மேல் செலவு ஏற்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஆறில் உள்ளவர்கள். கடன் வாங்க தைரியமா கடன் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கடன் வாங்குவதை துணிச்சலை வாங்குவாங்க, பயப்படாம வாங்குவாங்க இந்த லக்னாதிபதி ஆறில் உள்ளவர்கள். பொதுவாகவே ஒரு கடனை முடித்து அந்த கடன் இனிமேல் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் கூட, என்ன அளவுக்கு மனதை இவங்க கண்ட்ரோலா பண்ணாங்க கூட, அந்த வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் இந்த பிரபஞ்சமும் இந்த லக்னாதிபதி ஆறில் உள்ள அமைப்பை ஏற்படுத்தி விடும். அந்த ஒரு கடனை போய் திருப்பி வாங்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த அமைப்பை ஏற்படுத்திடும். அதே மாதிரி எந்த ஒரு செயல் இவர்கள் செய்தாலும் தன்னை சுற்றி வந்து அது பிடிக்காத நபர்களை நிறைய வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவர் செயல் செய்தாலும் கூட இவன் மட்டும் எப்பறம் அந்த விஷயம் செய்யறான் அப்படிங்கிற மாதிரி இவர்களை வந்து எதிரி மாதிரி பார்க்கக்கூடிய நபர்களை தான் சுத்தி வச்சிருப்பாங்க இவங்க. அது இவங்களுக்கே நிறைய நேரங்களில் தெரியாது. பொதுவாகவே சொந்த தொழில் செய்ய முடியாத நிலையில் உள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி ஆறில் இருந்தாலே ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு நினைச்சாங்கனாலே இவங்களால செய்ய முடியாது. அதே மாதிரி சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் இது எப்படியாவது விட்டு போட்டு பேசாம வேலைக்கு போயெல்லாம் நினைக்கிறத வச்சு நம்மளால இழுக்க முடியல அப்படிங்கிற எண்ணமாவது கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஆறில் உள்ள நபர்கள். பொதுவாக மனதில் ஒரு சந்தேக எண்ணம் இருக்கு, நம்மளால இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு சில சந்தேக எண்ணங்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஆறில் உள்ளவர்கள். உடலில் சில சில ஆரோக்கிய குறைபாடுகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இந்த ஏதாவது சாப்பிட்டாலே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒத்துக்காது, வயிற்று வலி வரும், ஒரு வாய் கோளாறு, இந்த மாதிரி அசிடிட்டி இந்த மாதிரியான விஷயங்கள்ல அடிக்கடி ஒரு லக்னாதிபதி ஆறில் உள்ளவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில சில குறைபாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த லக்னாதிபதி ஆறில் உள்ளவருக்கு பிரச்சனையை தேடி போகக்கூடிய நபராக இருப்பார். யாராவது பார்த்தா கூட ஏன்டா டே என்னன்னு முறைக்கிற அப்படின்லாம் கேட்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த லக்னாதிபதி ஆறில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனையை தேடி போகக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஆறில் உள்ளவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஏழில் உள்ளவர்கள். இவர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பின்பு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். ஒரு சிலர் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பொருளாதார சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வரும். அது அவரவர் லக்னாதிபதி வாங்கிய சாரத்தை பொறுத்து. அதே மாதிரி நண்பர்கள் வாழ்க்கையில் நம்மளுடைய பழக்க வழக்கம், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய சுத்தி இருக்கவங்க அவங்களாம் ரொம்ப தேவை, வாழ்க்கைக்கு முன்னேறதுக்கு இவங்களும் ஒரு தேவை நமக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் மீது அதீத அந்த நட்பு அந்த இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி வாழ்க்கையில நிறைய விஷயங்களை எதிர்ப்பும் மறுப்பும் சந்தித்து வாழ்க்கையில முன்னேறிய நபராக இருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இப்படி செய்யாத, அதுக்காக எதிர்ப்பு, நிறைய விஷயங்களை சந்தித்து அதனால வாழ்க்கையில முன்னேறி வந்த நபர்களாக இருப்பார்கள். மனைவிக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனைவி சொல்வதை சில விஷயங்கள் கேட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி ஏழில் உள்ளவர்கள். பொதுவாகவே எந்த ஒரு செயல் செய்வதற்கும் யாராவது ஒரு பார்ட்னர், ஒரு கூட்டாளி மாதிரி யாராவது வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு மனதில் ஒரு விஷயம் தோணுது, அந்த விஷயத்தை போய் நம்ம செய்வோம் அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர் போட்டு இந்த விஷயத்தை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி மனதில் ஒரு விஷயத்திற்காக கூட்டாளி சேர்த்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு பார்ட்னர் சேர்த்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது அந்த நண்பர்கள் விஷயத்துல வந்து ரொம்ப நிறைய நண்பர்களை வைத்திருக்கக்கூடிய நபர்கள்னால அவர்கள் விஷயத்துல வந்து சிலருக்கு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவர்களால அவர்களுக்காக சில கடன் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் போய் முன்னாடி நிற்கிறது, அவர்களுக்காக சில கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நண்பர்கள் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கிறது வந்து இந்த லக்னாதிபதி ஏழு இருக்கக்கூடிய செய்ய வேணும். ஏன்னா நண்பர்கள் விஷயத்துல வந்து கவனமா, நிறைய பேருக்கு நண்பர்களால நல்லதும் நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் விஷயத்துல அந்த கையெழுத்து போட்டு ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டு அதுல சிக்கிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த லக்னாதிபதி ஏழு இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. பொதுவாகவே தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதில் ஞாபகம் மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு இடத்துல ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சாலும் கூட அந்த பொருளை அந்த இடத்துல தான் வச்சமா அப்படிங்கிற அந்த ஞாபக மறதி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுல ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி ஏழில் உள்ளவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பொதுவாகவே மனதில் தேவையில்லாத மனசஞ்சலங்களை கொண்ட நபர்களாக இருப்பார். மனசுல தேவையில்லாம ஒரு விஷயத்தை போட்டு அதை உழப்பிக்கிட்டு அப்படியே என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, கூப்பிட்டு கேட்டீங்கன்னா கூட தெரியாது. ஆனா அந்த மனசுல தேவையில்லாத ஒரு விஷயத்துல மனசஞ்சலம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில ஒரு பொருளாதாரம் சார்ந்த தடைகளை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு பொருளாதாரம் சார்ந்த எங்கேயோ ஒரு இடத்துல பணம் கேட்டு போனாலும் கிடைக்காது, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அந்த நேரத்துல கொடுக்க முடியாத ஒரு தடை, இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில தடைகளை ஏற்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனதுல பாத்தீங்கன்னா ஒரு செயல் செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு பிளான் போட்டு ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அதுல திடீர்னு எதிர்பாராத மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த விஷயத்தை சரியா அவர்களால் முடிக்க முடியாது. நம்ம கரெக்டா முடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப கூட அதுல திடீர்னு ஒரு எதிர்பாராத மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி எட்டில் உள்ளவர்கள். பொதுவாகவே வாழ்க்கையில சில ஏற்றத்தாழ்வுகள், ஒரு சமநிலையற்ற தன்மை இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். திடீர்னு ஒரு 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 வருஷத்துல பாத்தீங்கன்னா பெரிய ஆளா வருது, டக்குன்னு ஒரு வருஷத்துக்கு வேலையே இல்லாம போறது, இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு சமநிலை இல்லாத தன்மை வந்து வேலையில தொழில எந்த விதமான விஷயம் இருந்தாலும் கூட அதுல ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் யாருக்காவது கடன் கொடுத்து வாங்கக்கூடிய நபர்களா இருந்தாங்கன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. இல்ல தனக்கு நம்பிக்கையானவர்கள் யாராவது குடும்பத்தார்கள், தனது தாய் தந்தையர், மனைவி, இவங்க மூலியமா அவங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க மூலியமா கொடுத்து வாங்குறது நல்லது. ஏன்னா இவருக்கு கொடுத்த பணம் சரியான நேரத்தில் திரும்ப தனது கைக்கு வராது. இந்த லக்னாதிபதி எட்டில் உள்ள நபர்களுக்கு அதுல ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், வாங்கினவன் சரியா கொடுக்க மாட்டான்.
அதே மாதிரி இந்த 8ஆம் இடம் என்பதே பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் யோகத்தை தரக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம். அதனால வாழ்க்கையில இவர்களுக்கு மனதில் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, எப்படியாவது ஒரு லாட்ரி சீட்டு இந்த மாதிரி ஒரு திடீர் யோகம் நமக்கு ஏதாவது வருமா, திடீர் பண வரவு வாழ்க்கையில ஏதாவது வருமா அப்படிங்கிற எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 8இல் உள்ள நபர்கள். அதற்காக நிறைய முயற்சிகளை எடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. திடீர் பண வரவுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதற்கு திடீர் நிறைய முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு நல்ல திசைகள் பின்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தை திடீர் பண வரவுகளையும் திடீர் வாய்ப்புகளையும் இந்த 8ஆம் இடம் வந்து கொடுத்துட்டு போயிடும் இந்த லக்னாதிபதி 8இல் இருக்கிறவர்கள் பிற்பகுதி வாழ்க்கையில. பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து அதை ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து அதன் பின் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அது இவங்ககிட்ட இருக்க சூப்பரான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயம் கொடுத்தீங்கனாலும் அதை நல்லா பார்த்து யோசிச்சு தான் பண்ணுவாங்க, டக்குன்னு அந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க. ஆழ்ந்து சிந்தித்து ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து அதன் பின்பு அந்த செயலை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதி 9இல் உள்ளவர்கள். பொதுவாகவே இவர்கள் வந்து தந்தையார் மீது அதீத பாசம் பற்றுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில எங்க அப்பாவுக்கு இதெல்லாம் நான் செஞ்சு தரணும்டா, கடைசி காலத்துல அவங்க நல்லா பார்த்துக்கணும். ஒரு சிலர் தந்தையார் சொல்லுவாங்க, நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என் பையன் வெளிநாடு போய் நல்லா என்னை உட்கார வச்சிருக்கான் அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இந்த லக்னாதிபதி 9இல் உள்ளவர்களுக்கு வந்து நடக்கும். அதே மாதிரி இவர்கள் வந்து இந்த கோயில் சார்ந்து இறைப்பணி சார்ந்து இந்த கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கறது, நன்கொடை கொடுக்கறது, கோயில் காரியங்களை போய் முன்னாடி நின்று சில வேலைகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி கோயில் தர்மகர்த்தா இந்த மாதிரி ஏதாவது கோயில் சார்ந்த இறைப்பணி சார்ந்த விஷயங்களில் முன்னாடி நின்று சில வேலைகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மதப்பற்று உடையவர்களாக இருப்பார்கள். எந்த மதத்தில் இவர்கள் இருக்கிறார்களோ அந்த மதம் சார்ந்து அந்த விஷயம் சார்ந்து அதில் பற்று உடைய நபர்களாக இருப்பார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகமாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தனது பிற்பகுதி காலத்துல பார்த்தீங்கன்னா தீர்த்த யாத்திரை போகணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு அப்படியே அந்த கோயில்கள் இந்த இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் நம்ம போயிட்டு வரணும் அப்படிங்கிற தீர்த்த யாத்திரை போகணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே எந்த ஒரு செயலிலும் தான் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நான் ஒரு விஷயம் செய்யறேன்னா அதில் ஜெயிக்கணும், சும்மா போய் எவனோ இன்னொருத்தர் வந்து செஞ்சுட்டு போனா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை நான் தொடறேன்னா அந்த விஷயத்துல ஜெயிக்கணும் அப்படிங்கிற எந்த விஷயத்தை தொட்டாலும் அந்த விஷயத்தில் வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 9இல் உள்ளவர்கள். அடுத்து இந்த லக்னாதிபதி 10இல் உள்ளவர்கள் பொதுவாகவே தொழில் தொழில்னு ஓடிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி 10இல் இருக்கக்கூடியவர்கள் எங்க இருந்தாலும் இவர்கள் சிந்தனை ஃபுல்லா எங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் மேல கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தான் செய்யக்கூடிய செயலில் கவனமாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் கவனம் இருக்கணும். எத்தனை நாளைக்கு முன்னாடி ஒரு செயல் செஞ்சாலும் உங்களை கூப்பிட்டு அன்னைக்கு இதை செஞ்சீங்களேங்க அப்படின்னு கேட்டால் ஆமா அப்படின்னு கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் செய்யக்கூடிய எந்த விதமான செயலாக இருந்தாலும் அதில் கவனமாக செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். தொழில் புகழடையணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. தான் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு புகழ் பேர் புகழ் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஒரு சாதனை தொழில் தான் செய்யக்கூடிய தொழில் சாதனை படைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். என்னை மாதிரி எவனும் செய்ய முடியாத தொழில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். தனது சொந்த முயற்சியில் தொழில் செய்து முன்னேறணும் வாழ்க்கையில அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். தன்னுடைய சுய முயற்சியினால் தொழில் செய்து வாழ்க்கையில முன்னேறி வரணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 10இல் உள்ள நபர்கள். பொதுவாகவே தொழிலுக்கு நம்ம விசுவாசமா நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தொழில் தான் நமக்கு முக்கியம், அந்த தொழிலுக்கு நம்ம விசுவாசமா நடந்துக்கணும், கரெக்டா செய்யணும் தொழில அப்படிங்கிற அந்த விசுவாசத்தன்மை தொழிலுக்கு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே தான் எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் அந்த இடத்துக்கு சரியான வெகுமதி மதிப்பு கிடைக்கணும், எனக்கு சரியான மதிப்பு கிடைக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் லக்னாதிபதி 10இல் உள்ளவர்கள். அடுத்து லக்னாதிபதி 11இல் உள்ளவர்கள். இவர்கள் பொதுவாகவே செய்தொழில் மூலமாக வரக்கூடிய லாபத்தின் மீது கவனம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எல்லாரும் தொழில் செய்யறாங்க, ஆனா அந்த 10% அந்த 30% கிடைக்கணும், அதுதான் தொழில் அப்படின்னு அந்த தொழிலின் மீது வரக்கூடிய லாபத்தின் மீது கவனம் கொண்ட நபராக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 11இல் உள்ளவர்கள். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள்கிட்ட உதவி கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கிட்ட வாங்கி சில உதவி கேட்டு அவர்கிட்ட பணம் வாங்கி சில பெரிய ஆளாக ஆகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நண்பர்களிடம் நன்மை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அல்லது நண்பர்களிடம் உதவி கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே இவர்கள் செய்யக்கூடிய செயலில் வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு செயல் செய்யறோம்னா அதில் வெற்றி அடையணும், எல்லாரும் செய்யறாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது, இவர் செஞ்சாரு இவர் ஜெயிச்சாரா அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கணும், அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே தன்னை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எவனாலே செய்ய முடியல பாத்தியா, நான் செஞ்சுட்டேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி தன்னை பற்றி தற்புகழ்ச்சி செய்ய பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் தன்னை பற்றி அந்த கற்பனை திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த வாழ்க்கையில் நம்ம இப்படிலாம் பண்ணிடுவோம், நம்ம இப்பயே இப்படி பண்றோம், வாழ்க்கையில் இதே மாதிரி பண்ணிட்டு போனா எவ்வளவு பெரிய ஆளாயிருவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கற்பனை திறன் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 11இல் உள்ளவர்கள். நினைத்த பணியில் அமரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இதுதான் இவங்ககிட்ட இருக்க சூப்பர் குவாலிட்டி. என்ன ஒரு வேலை நினைக்கிறாங்களோ அந்த வேலையில போய் உட்காந்துருவாங்க. இவங்க என்ன வேலை நினைக்கிறாங்களோ அந்த வேலை ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அமைப்பு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 11இல் உள்ளவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 12இல் உள்ளவர்கள். இவர்கள் பொதுவாகவே எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வீண் விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு செயல் செய்கிறோம், அது கடைசி ஃபினிஷிங் ஆகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 10,000 ரூபாய் செலவு இருந்தால் முடிச்சிடலாம் அப்படின்னா இவங்களுக்கு மட்டும் ஒரு 15,000 18,000 20,000 ரூபாய் வரைக்கும் ஆகும். அந்த மாதிரி வீண் விரயங்கள் ஆகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர் செய்யக்கூடிய ஒரு செயலில் வீண் விரயங்கள் ஆகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக இவர்களை அறியாமலேயே தனக்காக, அதாவது அந்த நபர்களுக்காக வீண் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படி அவங்க செஞ்சாதான் அவங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். ஒரு போய் ஏற்கனவே ஒரு பொருள் இருந்தாங்க கூட ரெண்டாவது இன்னொரு பொருளை கொண்டு வந்து அவங்களுக்காக வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சாதான் அவங்களுக்கு மைண்டு ஃப்ரீயாகும். அதற்காக தன்னை அறியாமலே சில விஷயங்கள் மீது வீண் செலவுகளை, தனக்காக வீண் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 12இல் உள்ளவர்கள். இவர்களுக்கு நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா படுத்த தூக்கமே வராது. ரொம்ப நேரம் எதையாவது பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய, அப்படியே யோசிச்சுக்கிட்டே கண்ணை முழிச்சுட்டே படுத்துக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா படுத்தோன்னே தூங்கிடுவாங்க, டப்புன்னு படுத்தோன்னே தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி இரண்டு பேர் நபர்களாக உடையவர்களாக இருப்பார்கள் இந்த லக்னாதிபதி 12இல் உடையவர்கள். அதே மாதிரி படுத்து கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா திடீர்னு விழிப்படைந்து எந்திரிச்சு உட்காரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. டக்குன்னு எந்திரிச்சு உட்காருவாங்க பார்த்தீங்கன்னா அந்த பயத்தன்மையோட அந்த உணர்வு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் லக்னாதிபதி 12இல் உள்ளவர்கள். பொதுவாகவே தன்னை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை ஒரு மனதுக்குள்ள வைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்னால இதை செய்ய முடியுமா, என்னால செஞ்சா சரியா வருமா அப்படிங்கிற மாதிரி தன்னை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எல்லா விஷயத்தின் மீதும் சில பற்றுகளை விடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என்னத்தை போய் வேலை செஞ்சு சம்பாரிச்சு வீட்டை கட்டி அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களின் மீது பற்றுகளை விடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுயநலம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு சாப்பிட போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அந்த 10 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு காசு எடுத்து கொடுத்துருவாங்க. 10 பேர் பேசாம நான் தரேன் நான் தரேன் நான் தரேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க கூட காசை அவங்க வெளியெடு காட்டியும் கூட டக்குன்னு அந்த காசை தூக்கி வெளியே கொடுத்துருவாங்க. அந்த குவாலிட்டியில அவங்ககிட்ட சூப்பரான குவாலிட்டி. சுயநலம் அற்ற நபர்களாக இருப்பார்கள். மனதிற்குள்ள சுயநலமே இருக்காது. எது இருந்தாலும் எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த லக்னாதிபதி 12இல் உள்ளவர்கள். இப்ப லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்திலும் இருந்தா அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி சில பொதுவான பலன்களை நம்ம உங்களுக்கு சொல்லியிருப்போம். இது அவரவர் சுய ஜாதகங்களாக இருந்தா இன்னும் நல்ல தெளிவான பலன்களையும் துல்லியமான பலன்களையும் நம்மளால சொல்ல முடியும். நான் பேசிய இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும்.